சார், திருவண்ணாமலையில் ஒரு இளம் பெண்ணை ரெண்டு காவலர்கள் வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்காங்க சார். அதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க, பாதுகாப்பு தர வேண்டிய காவலர்களை இப்படி பண்ணால் இது என்ன மாதிரியான ஒரு ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு, அவல ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு சார்.
ஆனா உடனே நடவடிக்கை எடுத்துட்டாங்கல்ல சார், கைது பண்ணிட்டாங்க.
எடுத்துட்டாங்க. இதன் பின்னால் இருக்கக்கூடிய சமூக சீரழிவு அண்டு காவல்துறையின் சீரழிவு, இதுதான் இதில் நாம் கவனிக்க வேண்டிய செய்தி. ஒரு சமூக விரோதி, ஒரு பொறுக்கி இப்படி செய்வதை நாம் வியப்பாக பார்த்து விவாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் அவன் பொறுக்கி. பட் ஒரு அரசு பணிக்கு நான் செல்ல வேண்டும், அதுவும் அரசு பணியிலேயே சட்டத்தை பாதுகாக்கிற பணியை நான் செய்ய வேண்டும், சட்டத்தை நிலைநாட்டுகிற பணியை நான் செய்ய வேண்டும்னு சொல்லிட்டு தான் அந்த காவலர் பணிக்கு பயிற்சி எடுத்து ஒருவன் செல்கிறான். அது நீங்கள் மற்ற தேர்வு, இந்த குரூப் ஒன் தேர்வு, குரூப் ஃபோர் தேர்வு, இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் வீட்டில் உட்காந்து படிச்சிங்கன்னா போதும். ஆனால் இந்த காவலர் தேர்வு, சீருடை பணியாளர் தேர்வு எல்லாவற்றுக்குமே நீங்கள் உடற்பயிற்சியில் ஈடுபட வேண்டும், கயிறு ஏறணும், கடுமையாக முயற்சி செய்ய வேண்டும், கிரவுண்டில் ஓடணும், இதெல்லாம் பண்ணி தான் நீங்கள் அந்த பணிக்கு போகிறீங்க. அப்போ அந்த பணியை தேர்ந்தெடுத்து சீருடை போட்டு தொடர்ந்து சில ஆண்டுகள் காவலராக பணியாற்றிய ஒருவன் இரவில் தனியாக வரும், தனியாக இல்லை, உறவினர்களோடு வந்திருக்கு அந்த பொண்ணு பொண்ணு அந்த பொண்ணோட ஸ்டெப் மதர், சித்தி, அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போயிட்டு பாலியல் வன்முறை பண்ணலான்ட்டு அவனுக்கு மண்டையில் தோணுதுன்னா, அப்போ இந்த காவல்துறையில் இந்த தவறை செஞ்சுட்டு நாம் தப்பிச்சலான்ற எண்ணம் அவனுக்கு இருக்குன்னு தானே அர்த்தம். நம்ம மாட்டிக்கிட்டு ஜெயில், எல்லா குற்றவாளியும் வந்து மாட்டிக்க மாட்டோன்றதுக்காக தான் செய்கிறாங்க. அப்போது இது போல் ஒரு இரவில் வர ஒரு பெண்ணையும், அதுவும் ஒரு தாயோடு வருது, அதை கூட்டிகிட்டு போய் இப்படி பாலியல் வன்புணர்வு பண்ணால் நம்ம தப்பிச்சிருவோன்ற எண்ணம் அவனுக்கு ஏன் வருது? அரசு நடவடிக்கை எடுத்து விட்டது, அவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இங்கே மனவியல் மருத்துவர் டாக்டர் ஷாலினி அவர்கள் ஒரு கருத்தை பதிவு செஞ்சுருக்காங்க இந்த சம்பவம் தொடர்பாக. போலீஸ் அதிகாரிகள் பெண்களை பாதுகாக்கவில்லை என்றாலே தவறு. பாலியல் வன்முறை செய்திருக்கிறார்கள், அதுவும் இரண்டு பெண்களை. இது எதன் அறிகுறி? There is no discipline in the force. Why? There is no fear of consequences. இதுதான் ரொம்ப முக்கியம்.
விளைவுகளை பற்றி அவங்க பயம் இல்லை,
விளைவுகளை பற்றி அச்சமில்லை. ஹவு, ஏன், எப்படி? There is no fear of authority. எனக்கு மேலே ஒரு அதிகாரி இருக்கிறார் என்ற அச்சம் போய்விட்டது. எப்படி? How come? There is no real authority. மேலே உயரதிகாரிகளே இல்லை. உயரதிகாரி குறித்து அச்சம் இல்லை. உயரதிகாரி என்று ஒருவரே இல்லை. உயரதிகாரி என்று ஒருவரே இல்லை என்றால் அதை நம்ம வந்து ஏன் மேலே தான் டிஎஸ்பி, அடிஷ்னல் எஸ்பி, எஸ்பிலாம் இருக்காங்களே அப்படின்ட்டு பொருள் அல்ல. இவன் யோக்கியமா? இவன் என்ன என்ன கேள்வி கேட்கறது? என்னது? ஆமாம், முதல்வர் என்பவர் ஒருவர் இருந்தும் நிஜமான அதிகாரம் என்பதை அவருக்கு கீழ் வேலை செய்யும் யாரும் உணரவில்லை. அதனால் ஒரு கிரீப்பிங் அனார்கி ஏற்படுகிறது. அனார்கி என்றால் ஆல்மோஸ்ட் காட்டுமிராண்டித்தனம் என்பதற்கு ஒப்பாக அதை சொல்லலாம். க்ரீப்பிங் அனார்கினா இந்த காட்டுமிராண்டித்தனம் பரவி கொண்டிருக்கிறது என்று அவர் இதை வர்ணிக்கிறார். இது சோஷியாலஜிக்கு டேர்ம். இது இது ஆபத்தான நோய், இது பொதுமக்களின் பாதுகாப்பை விரைவாக குறைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒன் ஆர் டூ இன்ஸ்டன்சஸை வச்சு இதை விளக்க முடியாது. நினைவில் இருக்கக்கூடிய சில இன்ஸ்டன்சஸை நான் சொல்கிறேன். இது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்ததிலிருந்து இது நடந்து கொண்டிருக்கிறது. நான் தொடர்ந்து பல ஷோவில் நான் நாலு வருஷமாக நான் பேசிகிட்டு இருக்கேன், பல ஷோவில் சொல்லியிருக்கேன். சிஎம்மை பார்த்து அச்சம் இல்லைன்னு நான் எத்தனை முறைமாக சொல்லியிருக்கேன், ஒருத்தருக்கும் பயம் இல்லைன்ட்டு. அதோட நீட்சி தான் இதுன்னு இவங்க டாக்டர் குறிப்பிடுறாங்க. அதோட நீட்சி தான் இது. நான் பல நிகழ்ச்சிகளை சுட்டி காட்டி அவற்றை உதாரணங்களாக எடுத்துக்கொண்டு நான் சொல்லியிருக்கிறேன். நம்ம தப்பு பண்ணோன்னா நம்ம தலை உருளுன்ற அச்சம் அதிகாரிகளுக்கு வேண்டும். நான் இந்த ஜெயலலிதாவோட உதாரணத்தை சொல்லியிருக்கேன். இது மாதிரி இன்னும் பல உதாரணங்களை ஜெயலலிதாவின் ஆட்சி காலத்திலிருந்து நாம் எடுக்க முடியும். எப்போ எங்கேருந்து கத்தி வரும்னே தெரியாதுப்பா. இப்போது ஓய்வு பெற்று விட்டார் திரு சாரங்கன் என்று சென்னையிலலாம் அடிஷ்னல் கமிஷனராக இருந்தார். ஓய்வு பெற்ற ஜியாலஜியோட டைரக்டர் ஒருவர் தொழிலதிபராக இருக்கிறார். இப்போ இந்த சபாநாயகர் இருக்கார் அப்பாவு, இந்த அப்பாவும் இன்னொருத்தரும் லோக்கலில் ஒருவரும் சேர்ந்து கொண்டு வைகுண்டராஜன் டீம்னு தான் நினைக்கிறேன், இந்த ஜியாலஜி டைரக்டராக இருந்து ஓய்வு பெற்றவரோட நிறுவனம் ஒன்று, அந்த நிறுவனத்தோட ஷேர்ஸ் எழுதி வாங்கணும். அவர் கொடுக்க மாட்டேங்கிறார். இவர் ஒரு பார்ட்னரை வச்சு கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சு திருநெல்வேலியில் கேஸை போட்டு சென்னையிலேருந்து இந்த ஆளை வண்டியில் கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அங்கேயே வச்சு ஷேரை எழுதி வாங்கிட்டு விட்றாங்க. கூட திருநெல்வேலி எஸ்பி சாரங்கன் இப்போ இன்டெலிஜென்ஸ்லேருந்து ரிப்போர்ட்டு வந்ததும் சாரங்கனை சென்னைக்கு வர வச்சு சென்னையிலேருந்து திருப்பி போகும்போதே அவருக்கு சஸ்பென்ஷன்.
யார் சார் பண்ணது?
ஜெயலலிதா இரண்டாயிரத்தி ஒன்று ஆட்சி காலகட்டம். ரவீந்திரநாத் என்பவர் தான் அப்போது டிஜிபியாக இருக்கிறார். டெல்லிக்கு ஆல் இண்டியா டிஜிபிஸ் கான்ஃபரன்ஸ் நடக்குது. இவரும் இங்கேருந்து கிளம்பி கான்ஃபரன்ஸுக்கு போயிட்டு கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ணல, அங்கே போய் ரூமில் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இருந்திருக்கிறாரு. ஏர்போர்ட்லேருந்து வந்து இறங்குன உடனே சஸ்பென்ஷன் ஆர்டர் சர்வ் பண்ணுறாங்க. புரியுதா? வந்து அவர் ஆஃபீஸ்க்கு வந்து இறங்கும் போதே அவர் ஹெச்ஓபிஎஃப் டிஜிபி தலைமை இயக்குனர். அப்போ மற்றவங்களாம் எப்படி பயம் வரும்? இந்த வைகோ கதையை சொன்னேன், என் நடராஜன் டிஜிபி கூடுதல் டிஜிபி கதையை. இது மாதிரி நோ ஆயிரம் உதாரணங்களை ஜெயலலிதாவோட ஆட்சி காலத்தில் சொல்ல முடியும். அதுதான் ஷாலினி குறிப்பிடுகிற authority. There is no real authority. அறுபத்தாறு பேர் கள்ளச்சாராயத்தால் சாவுறான். அந்த கலெக்டரை கலெக்டரை மாத்துறீங்க, எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணுறீங்க, மூணு மாதத்தில் இந்த எஸ்பிக்கு வேலை கொடுக்குறீங்க. இது வரைக்கும் இந்த திமுக ஆட்சியில் நடந்த தவறுகளுக்கு பொறுப்பேற்று எந்த ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரி இது வரைக்கும் சஸ்பென்ஷனில் இருக்கார் சொல்லுங்கள்? எந்த அதிகாரி சஸ்பென்ஷனில் இருக்கார்?
எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் கூட இல்லை.
ஒருத்தர் கூட இல்லை. அப்படி இருக்கும்போது யாருக்கு பயம் இருக்கும்? நான் மீண்டும் மீண்டும் பலமுறை இந்த உதாரணத்தை சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். இது பாலியல் வன்முறை. சட்டம் என்ன சொல்லுதுன்றதும் பார்க்கணும். நான் மாறலுக்குள்ளே போகல. நான் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி சமூக வலைத்தளங்கள் மூலமாக ஒரு பெண்ணிடம் பழகுகிறார். நான் எங்கள் மனைவி கிட்டேருந்து பிரிஞ்சிட்டேன், விவாகரத்து செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே இந்த பெண்ணு அதிகாரி நல்லா வாட்ஸ்அப்பமாக உடம்பு வச்சுருக்காரு, நல்லா ஜிம் பாடியில் ஃபோட்டோலாம் போடுறாரு, நல்லா டெய்லி இன்ஸ்டாவில் ரெண்டு முறுக்கிக்கிட்டு சூப்பர் காப் மாதிரி ஃபோட்டோலாம் போடுறாருன்னு பழகுது. பழகுன உடனே அந்த பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிறேன்ற ப்ராமிஸில், சட்டம் அதை தான் சொல்லுது, அதை ரேப்புங்குது சட்டம். திருமணம் செஞ்சுக்கிறேன்ற ப்ராமிஸில் இவரே போய் ரூம் போடுறாரு, அவர் பேர்லேயே ரூம் போடுறாரு, அவர் ஆதார் கார்டை கொடுத்து ரூம் போடுறாரு. ரூம் போட்டு அந்த பெண்ணோட உறவு வைத்து கொண்டு அதற்கு பிறகு அந்த பெண்ணை விரட்டி விட்றாரு, நம்பரை பிளாக் பண்ணுறாரு. அந்த பொண்ணு என்ன என்ன இந்த மாதிரி பண்ணிட்டே அப்படின்ட்டு கேட்டுன உடனே அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணுக்கு தெரிய வருது, அவர் மனைவி கூட சந்தோஷமாக தான் இருக்கார். அவங்க மனைவியை வச்சு இந்த பொண்ணு மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
அந்த பொண்ணு சார் ஒரு கட்டத்துல சரி போ அவங்க எல்லாம் சந்தோஷமா தான் இருக்காங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போன பொண்ணை இவங்களே போய் திரும்ப வம்புக்கு இழுக்கிறாங்க.
ஆ இன்னும் வம்பு இழுக்கிறாங்க. இழுத்து ரவுடியை விட்டு மிரட்டி அந்த பொண்ணை ஓட ஓட விரட்டி கர்நாடக மாநிலத்தில் பெங்களூரில் அந்த பெண் மீது ஒரு எஃப்ஐஆரை போட்டு அந்த பொண்ணை தலைமறைவாக விட்டு விரட்டி அந்த பொண்ணை தற்கொலைக்கு தூண்டி அதுக்கப்புறம் அது சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிடப்படுகிறது. சிபிசிஐடி விசாரணை செய்தால் இது மாதிரி இன்னும் நாலு பொண்ணுங்க எல்லாம் சோஷியல் மீடியா. சிபிசிஐடி இந்த குற்றச்சாட்டுகள் உண்மை என்று அறிக்கையை தருகிறது. அந்த அதிகாரியை நீங்கள் திருச்சியில் எஸ்பியாக போட்டு வச்சுருக்கீங்கன்னா என்னையா கவர்மெண்ட் இது? அப்போ இந்த கான்ஸ்டபிள் ஏன் செய்ய மாட்டான்? ஒரு செல்வ நாகரத்னத்தால் தப்பிக்க முடிகிறதா இல்லையா? குறைஞ்சது ஒரு அதிகாரம் இல்லாத பதவியிலாவது நியமிக்கிறீர்களா?
சிபிசிஐடி வந்து துறை ரீதியா நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க,
ஆமாம், துறை ரீதியான நடவடிக்கைலாம் ஒன்றுமே இல்லைம்மா, செய்யல.
அதை கூட செய்யல.
அங்கே ஏதாவது நாடார் லாபியை வச்சு வேலையை பார்த்துருவார், அதுக்கு தான் அருட்தந்தை இருக்கார்ல, நாடார் லாபியை வச்சு உதவி பண்ணுறதுக்கு. ஸோ இது ஒன்று. இன்னொரு அதிகாரி ஒரு பெண்ணை சிவில் சர்வீசஸ் படிக்கிற காலத்தில் லவ் பண்ணுறாரு, திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் எனக்கு இவ்வளோ துட்டு கொடுத்து துட்டு கொடுத்தா தான் அவனை திருமணம் பண்ணுவேன்னு சொன்ன உடனே அந்த பொண்ணு முடியாதுங்குது. அந்த வழக்கு உச்சநீதிமன்றம் வரை செல்கிறது. சிபிசிஐடி அந்த வழக்கை விசாரணை செய்கிறது. அந்த குற்றச்சாட்டுகள் உண்மை என்ற தகவல் தெரிய வரும்போது சிபிசிஐடியிலேயே அந்த தொலைபேசியை மாற்றுகிறார்கள். Evidence tampering. அந்த பொண்ணுக்கு அனுப்பிச்ச மெயிலெலாம் அதில் இருக்குல்ல, அந்த ஃபோனை மாற்றுறாங்க. அந்த அதிகாரியை பதவி உயர்வு கொடுத்து சிபிசிஐடியிலே அதிகாரியாக போட்டுறீங்க. கள்ளச்சாராயம் குடிச்சு இத்தனை பேர் சாவறான், அதில் சஸ்பெண்ட் ஆன அதிகாரிக்கு திருப்பி வேலை கொடுக்குறீங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் போய் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றுங்கன்னு உத்தரவு போடும்போது இதைத்தான் காரணமாக சொல்லுது. நீங்கள் பாருங்கள், விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் இதுக்கு காரணமான அந்த எஸ்பிக்கு திருப்பி நீங்கள் வேலை கொடுத்துருக்கீங்கன்றதுலேருந்து நீங்கள் ஒழுங்காக விசாரிக்க மாட்டீங்கன்னு தெரியுது. அதனால நாங்கள் சிபிஐக்கு மாற்றுறோன்ட்டு உயர்நீதிமன்றம் சொல்லுது. மெரினாவில் ஏர் ஷோ நடக்குது, தண்ணி வைக்கல. இன்றைக்கி விஜய்கிட்ட தண்ணி வைக்கல, மோர் வைக்கல, லஸ்ஸி வைக்கலன்னு சொல்கிறீங்க. அரசு நடத்துகிற நிகழ்ச்சி, அரசு நடத்துகிற விழா. விஜய் மீது குறை சொல்லலாம், விஜய்க்கு அனுபவம் இல்லை என்பதை நாம் விரிவாக விவாதிச்சிட்டோம். ஆனால் நீங்கள் அரசு இயந்திரம், உங்களுக்கு இதுதான் வேலை. டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டு, தீயணைப்புத்துறை, மாநகராட்சி, காவல்துறை, போக்குவரத்து காவல்துறை, இவங்க எல்லாம் சேர்ந்து பல கூட்டங்களை நடத்துகிறீங்க. இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இதே போல பத்து லட்சம் மக்கள் கூடிய ஒரு விமான சாகச நிகழ்ச்சி எந்தவித பிசுறும் இன்றி நடைபெறுகிறது. அது போன்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்துவதற்காக நீங்கள் முயன்று குடிக்க தண்ணீர் இல்லாமல் ஐந்து பேர் இறக்கிறார்கள். ஒரு சிறு விசாரணை இல்லை. அப்போ இதுதான் கீழே வரைக்கும் போகுது. ஒரு பொண்ணு நகை காணான்னு புகார் கொடுக்குது. அந்த பொண்ணு கொடுக்குற புகார் உண்மையா இல்லையான்றது கூட தெரியாமல் இந்த இவன் தான் சார் நகை எடுத்ததுன்ட்டு அந்த பொண்ணு குற்றம் சாட்டுதுன்றதுக்காக அவனை தூக்கிட்டு போய் பத்து பேரை வச்சு அடித்து கொல்றீங்க.
ஒரு பொண்ணு ஸ்கூட்டி காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க போது அந்த பொண்ணை வந்து ரூமுக்கு வான்னு சொல்லி அந்த உறவினர்களை அதை கண்டுபிடிச்சி வீடியோவாக வெளியிட்டு
ரூமுக்கு கூப்பிடுறாரு. ஆ ம்
சார் இன்னொன்று சார், இதை காட்டி கொடுமையானது என்ன, ஒரு பொண்ணு வந்து அந்த பாலியல் பலாத்காரம் நடந்த சம்பவத்தால் பாதிக்கப்பட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகுது, அதை வீடியோ எடுத்து மிரட்டுறாங்கன்னு சொல்லுது. அந்த வீடியோவை காட்டு பார்க்குறோம்னா இது என்ன சார்?
ஆ எல்லாரும் உட்காந்துக்கிட்டு பார்க்குறாங்க, போடு பார்க்கலான்னு. வக்கீலு, அந்த பெண் வக்கீலு, வழக்கறிஞர்.
நீதிமன்றம் கண்டிச்சிருந்துச்சு சார்.
அண்ட் அதன் பிறகு ஒரு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர், அந்த தொழிலதிபருக்கும் மனைவிக்கும் சைல்டு கஸ்டடியில் தகராறு. அதை அவங்க நீதிமன்றத்தின் மூலமாக சரி பண்ணிக்கணும். அந்த பொண்ணுக்கு வந்து உயர் அதிகாரியை தெரியுன்றதுக்காக ஒரு உதவி ஆணையரை விட்டு அவங்க புருஷனை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு, கடத்துறதுக்கு முயற்சி பண்ணி அவங்க புருஷன் மேலே கேஸை போட்டு உலகமறிந்த தொழிலதிபர் இருந்தாலும் இதெல்லாம் தான் இந்த அத்தாரிட்டி சீரழிகிறதுக்கு காரணம். இன்னொரு உதாரணம் தான் நம்ம நிகழ்ச்சியிலே நடந்த உதாரணம். பெண்ணு ஒரு குரூப் ஒன் ஆஃபீஸரும் ஒரு ட்ரெஷரி ஆஃபீஸரை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஏகப்பட்ட கோடி ரூபாய் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அப்பட்டமாக வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துகிறான்.
மேரேஜும் கன்சியூமேட் ஆகலை,
கன்சமேட் ஆகலை. ஏதோ ஒரு காரணத்தில் ஓங்கி ரெண்டு அடி அடிக்கிறான்.
படிக்க போகிறேன்னு சொல்லிட்டு வேற அப்ஸ்காண்ட் ஆயிடுறாரு.
போயிட்டு ஃபோனை கூட எடுக்கிறது இல்லை. அந்த பொண்ணு எனக்கு நியாயம் வேணும்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் அந்த பொண்ணுக்கு காயம் ஏற்பட்டிருக்குன்னு டா சர்டிஃபிகேட் கொடுத்த டாக்டரை போய் ஒரு உமன் இன்ஸ்பெக்டர் மிரட்டுது. அதுவும் பொது இடத்துல வச்சு தூக்கி உள்ளே வச்சிட வேண்டாம் ஒன்றுன்ட்டு மிரட்டுது. அதை பற்றி நியூஸ் போட்டால் எங்கள் மேலேயே கேஸ் போடுறீங்க. இதெல்லாம் இந்த சீரழிவுக்கான உதாரணம். இது எல்லாரும் பார்க்குறான். இன்றைக்கி சமூக வலைத்தள காலம். ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த சமூக வலைத்தளங்கள் இல்லை, இணையதளம் இல்லை. ஏதாவது நடந்துச்சுன்னா தந்தியிலேயோ தினமலர்லேயோ நியூஸ் வந்துச்சுன்னா தான் ஒரு சின்ன கட்டம் போட்ட செய்தி வரும், அப்போ தான் தெரியும். இன்றைக்கி எல்லாத்தையும் பார்க்குறான். அப்போது ஆட்டோமேட்டிக்காக உன்ன அறியாமல் உன் மனசில் இது போகும். ஓ, தப்பிச்சலாம் போல இருக்குது, இவனுங்கெல்லாம் இருக்கானுங்கல்ல, அவங்க அந்த ஸ்டாலின் எழுதுறாங்களே, there is no real அத்தாரிட்டின்னு.
நீங்கள் ஜெயிலில் இருந்தீங்க சார். அப்போ வந்து ஒரு கைதி வந்து ஜெயிலில் இருக்காரு. அவரை பார்க்க போகிறாங்க மகளும் அம்மாவும். அந்த மகளை கையை பிடிச்சி போலீஸ் இழுத்துருக்காங்க சார். அந்த பொண்ணு வெளியே வந்து அந்த போலீஸை செருப்பால் அடிக்குது.
மதுரை, நான் மதுரை பிரிசனில் இருக்கேன் இப்போ.
அரசு ஊழியரை இதை மாதிரி அந்த பொண்ணு தாக்குச்சுன்னு அந்த பொண்ணு மேலேயே வழக்கு போட முயற்சி பண்ணுது சார் இந்த சிஸ்டம்.
இதெல்லாம் இந்த சீரழிவுக்கான அறிகுறி. There is no real authority. முதல்வர் என்பவர் ஒருவர் இருந்தும் நிஜமான அதிகாரம் என்பதை அவருக்கு கீழ் வேலை செய்யும் யாரும் உணரவில்லை. ஸோ சிஎம் பத்திர பயம் போயிடுச்சு. இவரை பொம்மை முதல்வர்னு நான் சொல்றது திரு ஸ்டாலின் அவர்களை இழிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக அல்ல. இவரை ஏமாத்திலன்ட்டு இவங்க எல்லாரும் நம்புறாங்க, ஏமாத்திக்கிட்டும் இருக்காங்க. நடக்கிறது எந்த விஷயமும் தெரியாது. நான் மிகைப்படுத்தி அவரை குறைத்து பேச வேண்டும் என்பதற்காக நான் சொல்ல, நான் நடக்கிறத சொல்றேன். இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டை கூட துணை முதல்வர் தினேஷ் தான் படிக்கிறாரு.
இப்போ முதலமைச்சர் என்ன சார் பண்ணுறாரு?
உட்கார்ந்து இந்த மாதிரி ஷூட்டிங் நடத்தி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு வீடியோ எடுக்கணும் சார்னா வீடியோ எடுக்கிறாரு. முதல்வரை நன்றாக ஏமாற்றலாம் என்பதை இந்த எல்லா அதிகாரிகளும் புரிந்து வைத்திருக்கிறார்கள்.
அவருக்கு எதுவும் தெரியாது என்பது எல்லோருக்கும் தெரிகிறது. தூத்துக்குடி துப்பாக்கிச் சூடு சம்பந்தமாக ஊர் ஊராக பேசி நீங்கள் அதை வைத்து தான் வாக்குகள் வாங்கி ஆட்சிக்கு வந்திருக்கிறீர்கள். அந்த அதிகாரிக்கு பதவி உயர்வு என்று கோப்புகளில் எழுதி உங்களிடம் வைக்கும் போது அதே அதிகாரிக்கு பதவி உயர்விலும் இவர் கையெழுத்து போடுகிறார்.
ஒரு அதிகாரி பல்ல பிடுங்கினாரு, அதுக்கு அவருக்கு இன்னும் பதவியில் வச்சிருக்காங்க.
அப்போ ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த பல்வீர் சிங்கை நீங்கள் பதவியில் இருந்து இடைநீக்கம் செய்கிறீர்கள். அப்போ அந்த பல்வீர் சிங்கை மீண்டும் பணியமர்த்தும் கோப்பு உங்களிடம் வைக்கப்படும் போது எதற்காக என்பதை கேள்வி கூட எழுப்ப தெரியாத ஒரு முதலமைச்சர் இங்கே இருக்கிறார். அப்போது இவர் பொம்மை முதல்வர் என்பதை இந்த ஒட்டுமொத்த அதிகார வர்க்கமும் உணர்ந்திருப்பதால் தான் இவ்வளவு அவலங்கள் நடந்திருக்கின்றன. அதோட நீட்சி தான் இரண்டு காவலர்கள். இதில் சம்பவம் என்ன நடந்திருக்குன்னா, வாழைத்தார் ஏற்றிக்கிட்டு வர்றாங்க. அந்த வண்டியில் அந்த நபர் இருக்கிறார், அவரோட மனைவி, இரண்டாவது மனைவி அவருக்கு மகள். வந்த வண்டியை நிறுத்தி அந்த ஆளை நீ போய் வாழைத்தார் ஏற்றுன்னு அனுப்பி விட்டுட்டு இந்த இரண்டு பெண்களையும் அழைத்து சென்று இந்த காவலர்கள் பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்குகிறார்கள் என்றால் எங்கிருந்து இவர்களுக்கு இந்த துணிச்சல் வருகிறது? போலீஸ்ன்ட்டு தானே நிறுத்தினா, நீ நானும் போய் அந்த இடத்துல நிறுத்தி வண்டி நிறுத்தினா நிறுத்துவான் அவன், வாழைத்தார் எடுத்து மண்டையில் போடுவான்.
அந்த சீருடைக்கு தான் மரியாதை.
மரியாதை. அப்போ இந்த வேலி பயிரை மேய தொடங்கும் போது எவ்வளவு மோசமான ஆட்சி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. She's a psychiatrist. அவங்க இதை அப்சர்வ் பண்ணுறாங்க. யூனிஃபார்மில் இருக்கிற ஒருத்தன் ஒரு வண்டியை நிறுத்தி ரெண்டு பெண்களை வா அப்படின்னு கூட்டிகிட்டு போய் பண்ணுறான்னா இது மிகப்பெரிய சீரழிவுக்கான ஒரு அறிகுறி என்று தான் அவர்கள் இதை பார்க்கிறார்கள். இதை வந்து தினந்தோறும் பாலியல் வன்புணர்வு, பாலியல் வன்முறை சம்பவங்கள் குறித்து செய்திகள் செய்தித்தாள்களிலும் காட்சி ஊடகங்களிலும் வந்து கொண்டிருக்குது. அவங்களுக்கு அதெல்லாம் எடுத்து ஷாலினிக்கு இதை எழுதணும்னு அவங்களுக்கு தோணலை. அத்தாரிட்டி இல்லை, அத்தாரிட்டி குலைந்து போய் இருக்கிறது என்பதை அவர்கள் உணர்ந்ததால் இதை பதிவு செய்கிறார்கள். ஸோ அப்படி இருக்கையில் இதனால் தான் இந்த ஆட்சி தொடரக்கூடாது என்கிறேன்.
இந்த ஒருவேளை அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிச்சிட்டாங்கன்னா Tamil Nadu எப்படி இருக்குன்னு நினைச்சு பார்க்க முடியும்.
ஆமாம், நான் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தமிழக முதல்வரை துணை முதல்வரோட இல்லத்தில் போய் பார்த்த பிறகுதான் இந்த ஆட்சி நீடிக்கக்கூடாது என்ற முடிவுக்கு உறுதியாக நான் வருகிறேன். அவருக்கு எதுவுமே தெரியலன்றதை நான் இருபது நிமிஷம் அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். இருபது நிமிஷத்தில் நான் கண்டுபிடிச்சிட்டேன் இவருக்கு தெரியல. அவர் தெரிந்து கொள்ளவும் விரும்பவில்லை. போய் சொல்ல ஆரம்பிக்கிறேன், சார் இந்த அதிகாரிங்கன்னு, அதிகாரிகள் நல்லா தான் வேலை பார்க்குறாங்க அப்படின்ற ஆள்கிட்ட நீ என்ன பேசுவ?
அதான் சார், அவர் பேசும்போது நம்மளுக்கு புரிஞ்சுக்க முடியுது சார், இந்த இன்சிடென்ட் எல்லாம் அங்கொன்றும் இங்கொன்றுமா நடக்குது.
ஆ
எதிர்கட்சிகளும் பத்திரிகையாளர்களும் அவரோட நம்பிக்கை கரெக்டாங்க சார்.
ஊதி பெரிதாக்குகிறார்கள். அதையெல்லாம் சரி செய்வதற்காகத்தான் நீங்கள் ஆட்சி செய்கிறீர்கள். இந்த தவறுகள் உங்கள் ஆட்சி என்பதால் தான் நடக்கிறது. இதுக்கு வேறுபாடு இருக்கு.
இப்படி ஒரு சில தவறுகளை வச்சு தானே சார் உங்க ஆட்சிக்கு வந்தாங்க.
அந்த தவறுகளை களைவதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை. அந்த தவறுகளை செய்தவர்களே மீண்டும் அதிகாரத்தில் நீடிக்கிறார்கள்.
எனக்கு என்னன்னாங்க சார், இந்த ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடுக்கெல்லாம் நாங்கள் தான் வந்து முன்னாடி நின்னோம் அப்படின்னு சொல்லிட்டு மாக்காய்க்கெல்லாம் சொல்லிக்கோம். இப்போ அவங்க தானே சார் கேட்கணும், உங்கள் ஆட்சியில் அந்த சுட்டவங்களுக்கு எதுக்கு ப்ரொமோஷன் கொடுத்தீங்கன்னு. அவங்க எதுவும் வாய்ஸ் அவுட் பண்ண மாதிரி தெரியலையே சார்.
அந்த சோன்பப்படி வியாபாரிக்கெல்லாம் மாதந்தோறும் பணம் வருகிறது. அதனால் இந்த ஆட்சியை வாழ்த்தி பேசுவது மட்டும்தான் அந்த சோன்பப்படி வியாபாரிக்கெல்லாம் வேலையே. எது நடந்தாலும் திமுகவை வாழ்த்தி பேச வேண்டிய. ஏமா நான் பல முறை விரிவாக பேசிட்டேன். ஒரு முதலமைச்சரை ஊற்றி கொடுத்த உத்தமின்னு பேசினவங்க நீங்கள் பேசுனீங்களா இல்லையா? நீங்கள் ஊற்றி கொடுக்கலையா அந்த ஆளுங்க? ஒரு வார்த்தை வாய் திறந்தீங்களா?
அதிமுக ஊத்தி கொடுத்தா கசக்குது, திமுக ஊத்தி கொடுத்தா இனிக்குது.
ஆ, குடிச்சிட்டு தான் பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
மருதையனுக்கு, மாக்காய்க்காக்கு, கோவனுக்கெல்லாம்.
இவங்களே ஊற்றி இவங்களே ஊற்றி குடிச்சிட்டு தான் பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
நேற்று மருத்துவர் ஷாலினி கரூர்ல நடந்த சம்பவத்தை பத்தி அவங்களுடைய கருத்தை சொல்றாங்க. அதை பத்தி திரு மருதையன் உட்காந்து பக்கம் பக்கமா பேசுறாரு. இதை ஏன் பேசல, இதை ஏன் பேசாம கடந்து போறாரு?
இங்கே பாருங்க, அவர்கள் அத்தனை பேரும் திமுக கிட்டேருந்து புறைய வாங்கிக்கிட்டு இவர்களுக்கு ஆதரவாக பேசுவது ஒன்றுதான் அவர்களது முழுநேர தொழில் என்று இருக்கிறார்கள். அவர்களுக்கு வேறு வேலை அல்ல. இவர்களெல்லாம் இருப்பதால் தான் இந்த ஆட்சி சிறப்பாக நடக்கிறது என்று முதல்வர் நினைத்து கொண்டிருக்கிறார். இவர் முதல்வரோட இயலாமை இது. நீங்கள் இதை புரிஞ்சுக்குங்க. ஒரு கற்பூரம் வச்சவனே பற்றிக்கும், கரியை ஊதுணும், வாழை மட்டை நீ எவ்வளவோ என்ன பண்ணாலும் எரியாது. முதல்வர் வாழை மட்டை. கிளாஸ் இருக்குது, உங்களுக்கு நீ தான் ஸ்கூலில் படிச்சிருக்க, ஃபஸ்ட் ரேங்க் எடுப்பான் ஒரு பையன், எல்லா சப்ஜெக்ட்லையும் ஃபெயில் ஆவான்ல ஒரு பையன் இருப்பான்ல, அவனை ஏதாவது பண்ண முடியுமா?
இருப்பான்.
இவர் அந்த மாதிரி. அவருக்கென்று வேறு திறமைகள் இருக்கலாம். அவர் உண்மை உள்ளபடியே போய் அவர் விரும்பி அந்த திரைத்துறையில் போயிருந்தால் ஒரு நல்ல குணச்சித்திர நடிகராக கூட வந்திருக்கலாம், அதை மறுக்கல. அல்லது ஒரு நல்ல சமையல் கலைஞராக வந்திருக்கலாம். அவருக்கு வேறு துறைகளில் திறமை இருந்திருக்கலாம். அவங்க அப்பா முதலமைச்சராக இருக்கார், அவங்க அப்பா கட்சி தலைவராக இருக்கிறாருன்றதுனால சரி அப்பாவுக்கு பிறகு பிள்ளைக்கு தானே சொத்துன்னு திமுகவை அவருக்கு எழுதி வச்சுட்டாங்க. அதனால் அவர் நம்ம மிகச்சிறந்த முதலமைச்சர்னு அவராக அவரை நம்பிக்கிட்டு நடந்துகிட்டு இருக்காரு. உங்களோட இயலாமை, உங்களோட திறமை குறைவ குறைபாடுக்காக எட்டு கோடி மக்கள் அவதிப்படக்கூடாது. இது எட்டு கோடி மக்கள் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம், புரியுதா? கொரோனா சமயத்தில் லாக்டவுன் வந்து வீட்டுக்குள்ளே கடை எங்கேயும் வெளியில் வராதுன்னு சொல்லும்போது கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் அது பரவி இந்த இனம் அழிந்து விடக்கூடாதுன்றதுக்காக சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவெடுக்கிறார்கள். அதுபோல் எட்டு கோடி மக்களின் நலனுக்காக இந்த ஆட்சி தொடரக்கூடாது, இவர் மீண்டும் முதல்வராகக்கூடாது, இதே தான் தொடரும். கொஞ்சம் யோசிச்சு பாரு, என்ன நடக்குதுன்னே தெரியாமல் ஒரு ராஜா இருக்கிறாரு, அவரை சுற்றி இருக்கவங்க எல்லாம் கொட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய அவலமான சூழல்.
அண்ணா யூனிவர்சிட்டி சிட்டிக்குள்ள இருக்கு, அங்க ஒரு பாலியல் விவகாரம் நடக்குதுன்றதே தப்பு. அதுல ஒரு அதிகாரி தான் வந்து இதை பண்ணியிருக்காரு அப்படின்னு பேசப்படுறதே உங்க ஆட்சியோட மிகப்பெரிய அவலம் இல்லையா?
அவளும் அந்த அதிகாரி இன்னைக்கு வரைக்கும் தப்பிச்சுட்டு தானே இருக்காரு, இன்னைக்கு வரைக்கும் தப்பிச்சுட்டு தானே இருக்காரு. உங்களால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க முடிஞ்சிச்சா? அந்த விசாரணையை ஊற்றி மூடிட்டு அந்த அதிகாரியை நீங்கள் காப்பாற்ற தானே செஞ்சீங்க.
இன்னொன்னு, அந்த அதிகாரியை காப்பாத்துவதன் மூலமா திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கோ திரு உதயநிதி அவர்களுக்கோ இல்ல இந்த அமைச்சர்களுக்கோ என்ன பலன்? அதோட வினையை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அறுக்க போறீங்க அப்படி பார்த்தா.
அப்போ இந்த அதிகாரிங்க கொட்டமடித்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களை கட்டுப்படுத்தக்கூட, அதாவது ரியல் அத்தாரிட்டி, நமக்கு அதிகாரம் இருக்கா இல்லையான்றதே தெரியாம அரசாட்சி செய்கிறவன் நாட்டுக்கு எவ்வளோ ஆபத்தானவன். இன்னைக்கு இவங்க malathi கேட்ட மாதிரி அந்த அதிகாரியை காப்பாற்றணுன்ற எண்ணம் திரு உதயநிதி அவர்களுக்கோ திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கோ துளியும் இருக்காது. கரூர் சம்பவம் தொடர்பாக நம் மீது பழி வந்துவிடக்கூடாது என்று இவர்கள் துடிப்பது தெரிகிறது. அதற்காக தான் நீங்கள் செந்தில் பாலாஜியை வைத்து, அதிகாரிகளை வைத்து, திமுக மகளிர் அணி செயலாளர் திருமதி அமுதாவை வைத்தெல்லாம் நீங்கள் பேட்டி கொடுக்கிறீர்கள். ஆனால் அதற்காக ஃபெலிக்ஸை கைது செய்ய வேண்டும் என்பது முதல்வரின் எண்ணம் கிடையாது. ஆனால் நீங்கள் அவரை கைது செய்கிறதுனால ஏற்படக்கூடிய மோசமான விளைவுகளை இந்த கட்சி தான் அறுவடை செய்ய போகிறது. இந்த கட்சி அறுவடை செய்ய போகிறதே, இதற்கு காரணமான இந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க நமக்கு அதிகாரம் இருக்கிறதா இல்லையா என்பது கூட தெரியாத ஒரு முதல்வர் நாட்டை ஆளக்கூடாது. இது புற்றுநோய் பரவி கொண்டிருக்கிறது என்பதை தான் ஷாலினியோட அந்த கருத்து நமக்கு உணர்த்துகிறது. இது ரொம்ப ஆபத்து.
இப்ப இந்த கரூர் விவகாரத்துல கூட சார், பொறுப்பு டிஜிபி இருக்கிறது தான் தவறு, அதுதான் இந்த இன்சிடென்ட்டுக்கு முக்கியமான காரணம்னு சொல்லிட்டு அதிமுகவுடைய எம்பி திரு இன்பதுரை சொல்றாரு, திருமதி சசிகலா சொல்றாங்க.
தியாகத்தாய்
தியாகத்தாய் சின்னம்மா அவர்கள் சொல்றாங்க.
இப்போ அதுவும் ஒரு காரணம் தானே சார். நீங்க பொதுவா சொல்லுவீங்க சார், பொறுப்பு டிஜிபி இருக்கணுமா இல்ல எந்த டிஜிபி இருக்கணும் அப்படிங்கிறத ஒருவேளை சீமா அகர்வாலோ ராத்தோரோ ராஜீவ்குமாரோ வேணாம் அப்படிங்கிறத முதல்வர் ஸ்டாலின் நினைச்சாருன்னா ஓகே, பட் அதிகாரிகள் நினைக்கிறாங்கன்றத இங்க சிக்கல் அப்படின்றீங்க. நடவடிக்கை ஒண்ணு தானே சார். முதலமைச்சர் நினைச்சா என்னாகும், அதிகாரிகள் நினைச்சா என்னாகும், அதுல என்ன வேறுபாடு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க?
முதலமைச்சர் நினைத்ததை செய்வதற்கு அவருக்கு மக்கள் அதிகாரம் கொடுத்திருக்கிறார்கள். முதலமைச்சர் மக்கள்கிட்ட அவரோட கட்சியை ஓட்டு வாங்க வச்சு அவரது கட்சி பிரதிநிதிகள் அவரை முதல்வராக தேர்ந்தெடுத்து அவருக்கு தான் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார்கள். அவருக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை இந்த அதிகாரிகள் பயன்படுத்தக்கூடாது என்று நான் சொல்கிறேன். ஏன் முதல்வர் நினைச்சா செய்யலாம்னா முதல்வரை நம்ம விமர்சனம் பண்ணலாம். முதல்வர் தொடர்ந்து தப்பு பண்ணார்னா முதல்வரை நம்ம தண்டிச்சிருவோம். நான் ஒரு மாதம் முடிஞ்சு இப்போ ரெண்டாவது மாதம் ஆரம்பிச்சிருச்சு, பொறுப்பு டிஜிபியை போட்டு வச்சிருக்கிறீங்க. இந்த பொறுப்பு டிஜிபியை போடுறதுக்கு ஒரு நாலு அதிகாரிகள் காரணமாக இருந்திருக்கிறார்கள் அல்லவா? இந்த அதிகாரிகளை எப்படி தண்டிப்பீர்கள்? Power without accountability, that is dangerous. இந்த அல்வா அதிகாரியும் அருட்தந்தையும் ஐஸ்கிரீம் அதிகாரியும் எந்த விதமான தண்டனையும் இன்றி எந்த விதமான பொறுப்பும் இன்றி அதிகாரத்தை அனுபவிக்கிறார்கள். நாளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்தால் பழனிசாமியின் வீட்டு வாசலில் நின்று சல்யூட் அடித்து கொண்டு அவரிடம் ஆசி வாங்கி நல்ல பதவியை பெற்று இதே தவறுகளை செய்ய துணிவார்கள். அப்படி ஒரு எண்ணம் அவர்களுக்கு இருக்கும். பழனிசாமியை விட மாட்டார். வந்தாங்கன்னா இவங்கெல்லாம் தலையில கட்டிடுவார். எனக்கு தெரியும் உறுதியாக.
இல்ல அங்க இங்கன்னு அவர் சொல்றதை பார்க்க முடியுதுங்க சார். பொய் கேஸ் போட்டவங்களை எல்லாம்
அவருக்கு தெரியுங்க, அவருக்கும் என்னோட கருத்து தான். இவர் பாவம் ஆட்சி நடத்த லாய்க்கில்லாத ஆளுன்றதை அவருக்கு நல்லா தெரிஞ்சுக்கிட்டாரு. இந்த அநியாயத்துக்கு காரணம் அவங்க கட்சிக்காரங்க மேலெல்லாம் கேஸு போடுறதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த அதிகாரிங்கன்றது அவருக்கு நல்லா தெரியும். கொஞ்சம் யோசிச்சு பாருமா, இந்த ஐஸ்கிரீம் அதிகாரி இந்த க இந்த கவர்மெண்ட்டில் அதிகாரமிக்க பதவிகளை சுவைத்து கொண்டு சந்தோஷமாக இருக்கிறீங்க நீங்கள் இன்றைக்கி. அவங்களுக்கு அது விசுவாசமாக இருக்கணும். பழனிசாமி சேலம் போகிறாரு, அவர் பக்கத்தில் உட்காந்துருக்கணும், நீ இந்த பக்கத்து உட்காருன்னு சீட்டை மாற்றி உட்காந்து பக்கத்தில் போய் உட்காந்து வெளியே சொல்லக்கூடாத முதல்வரின் உடல்நல குறைபாடுகளை அவரிடம் சொல்கிறார் என்றால் இந்த நபர் எப்படிப்பட்ட நபர் என்பதை தெரியாமலா இந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு அவர் வந்திருக்கிறார்? அதனால் இவங்க யாரையும் சும்மா விட மாட்டார்.
தலைகீழ கட்டி தொங்க விட்டுருவார், எனக்கு சந்தேகமே இல்லை. அதனால் தான் இது ஆபத்து என்கிறேன். அவருக்கு நமக்கு முதல்வருக்கு உண்மையிலேயே நமக்கு இவ்வளோ அதிகாரம் இருக்குன்றதே தெரியாது. ஐயோ இந்த ஆஃபீஸருங்க கோச்சிக்கிட்டாங்கன்னா சொல்கிறேன்ப்பா நான், சார் நீங்கள் சிஎம் நல்லா பண்ணுறீங்க, இந்த அதிகாரிங்க அதெல்லாம் அதிகாரிங்க நல்லா வேலை பார்க்குறாங்க, நீ இப்போ அடுத்து என்ன பேசுவீங்கிட்ட?
ஒரு பேட்டியிலே கேட்டாங்க சார் அதிகாரிங்க, ஆ எந்த அதிகாரிங்க அப்படின்ற.
ஆ இதான் நீ யார் அவங்க மனைவியை பற்றி கூட தப்பாக சொல்ல, அண்ணி இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா அப்படியா அண்ணி என்ன பண்ணுது அப்படின்னு கேட்பாரு. அதிகாரியை பற்றி மட்டும் சொல்லு, நீ அவ்வளோதான், நீ மற்றவங்களை பற்றி பேசு, அதிகாரி பற்றி பேசாது. இப்போ நீ ஒன்று சொல்ல வர்ற, சார் நேற்று ஷோவில் நீங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டீங்கன்னு சொல்ல வர்ற, நீ சொல்ல வரும்போதே ஆ எனக்கு தெரியும்பா அப்படின்னா என்ன பண்ணுவ நீ?
அவ்வளோதான். அது.
இவங்கிட்ட பேசுறது செவுத்துல போய் முட்டிக்கலான்னு போகல, அப்படி தான் நீ முட்டிக்கிட்டு வந்தேன். இனி இந்த குடும்பத்திடம் அதிகாரம் இருக்கக்கூடாது. அவருக்கும் ஒன்றும் தெரியல, அவர் எப்போதுமே உல்லாசபுரியில் இருப்பவர்.